Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் மெத்தட் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டி டைலர்ஸ் எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் இதை எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ஆனால் பார்க்குறவங்க பார்த்துட்டே தான் இருக்கிறீங்க, ஒரு லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் போட மாட்டேங்கிறீங்க. நான் ரொம்ப அப்செட் ஆயிடுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ ரீசண்டாக நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேக் பெயின். இது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். தைக்கலாம் அப்படின்னு போய் உக்காந்தாலே வந்து ஒரு ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது. அதுக்கு மேலே இடுப்பு வலி வந்துடுது. இடுப்பு வலி, முதுகு வலி, அது என்ன வலின்னு கூட சொல்ல தெரியல. பேக் பெயின் மொத்தத்தில் இடுப்பு இந்த கீழேருந்து மேலே வரை ஷோல்டர் வரையுமே எல்லா பக்கமே ரொம்ப வலியாக இருக்குது. மிஷினில் உட்கார கூட முடியல, அந்த அளவுக்கு வந்து பேக் பெயினாக வந்து இருக்குது. சரி அப்படின்னு சொல்லி ஜிஹெச் போனால் அங்கே டாக்டர் என்னங்கிறாங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. வெயிட் லாஸ் கரெக்டான வெயிட்டில் இருந்தாலே நமக்கு நிறைய தொந்தரவுகள் வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு இருபது நாளாக தான் கண்டிப்பாக நம்ம இந்த தடவை வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ்க்காக நான் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போட்டுட்ருக்கிறேன். எப்பயுமே லேட்டாக தான் நான் வந்து எந்திரிப்பேன், ஒரு ஏழு மணி அந்த மாதிரி. ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் வந்து நம்மளோட உடம்பு மேலே கொஞ்சம் அக்கறை இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போல்லாம் மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து எந்திரிச்சிட்றேன். எந்திரிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் கொஞ்சம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் து தூக்கமெல்லாம் தெளிஞ்சதுக்கப்புறமே ஒரு அரை மணி நேரம், சாரி அஞ்சரையிலேருந்து ஏழேகால் வரையும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்டெப்ஸு கண்டினியூவாக நான் வந்து நடந்துடுறேன். நடக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் எனக்குமே டவுட்டாக இருந்தது. ஏன்னா நான்லாம் நடக்கிறதே கிடையாது. இப்படியே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் இருக்கிற ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு, வீட்டை க்ளீன் பண்ணுற ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு, நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுற வேலை மட்டும்தான். நமக்கு அதிகமாக வந்து அந்த உடல் உழைப்பே வந்து கிடையவே கிடையாது. காலையில் எழுந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தாயிரம் ஸ்டெப்ஸை நான் முடிக்கிறதுக்கு எனக்கு ஏழு பத்து ஏழேகால் அந்த மாதிரி வந்து ஆகும். ஒரு சில டைம் ஏழரை மணி கூட ஆயிரும். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தேன்னா ஏழரை மணிக்கு மேலே தான் வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு வந்து செய்கிறதுக்காக வருவேன். ஏழரை டு எட்டரைக்குள்ளார வந்து நான் வந்து எட்டரை எட்டே முக்காலுக்குள்ளார வந்து செஞ்சு முடிச்சிருவேன். ஒன்பது மணிக்கெல்லாமே வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கு மேலே இருக்கிற ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுற ஒர்க்கு மட்டும்தான். அதை மட்டும் நான் ஃபுல்லாக எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ரெடியாகி ஸ்டிச் பண்ண உக்காந்துக்குவேன். இப்படி தான் வந்து ப்ராப்பராக போயிட்டுருக்குது. இப்போ வந்து டாக்டர் வந்து ரீசன்ட் டைமில் வெயிட் லாஸ் பண்ண சொல்லி சொன்னதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து எந்திரிச்சிட்ருக்கிறேன். அது அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல எல்லாமே வந்து ஒரு நாளைக்கு அசால்ட்டாக ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸு, ஏழு எட்டு ப்ளவுஸு, இல்லை ஒரு பத்து ப்ளவுஸுன்னா கூட நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவும் வந்து பேக் பெயினாக இருக்குது. ஆனால் வந்து இந்த ப்ளவுசஸ் எல்லாமே நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது மிஷின்லேருந்து ரெஸ்ட்டெல்லாம் எடுக்கவே மாட்டேன். கண்டினியூவாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு தடவை வந்து நான் எந்திரிக்கிறது, கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன். ஆனால் வந்து இடையில கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறது அந்த மாதிரி வேலை எல்லாமே நான் பண்ணுறதே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அடுத்த ப்ளவுஸ் தைக்க போயிடுவேன். அந்த மாதிரி மட்டும்தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் வந்து நம்ம நம்மளோட உடம்புக்கும் கொஞ்சமாவது நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமே நிறைய என்னோடய பழக்க வழக்கத்தை எல்லாமே நான் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். அடுத்து அதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மதியத்தில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறது. மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்தரை டு பதினொன்றுக்குள்ளார மிஷினில் உட்காந்துருவேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, ரெண்டு, ரெண்டரை வரையும் வந்து தைப்பேன். ரெண்டரைக்கு மேலே வந்து லன்ச் டைமு. அது சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம உடனே தைக்கிறதுக்கும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் உலாத்திட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ஒரு சும்மா தான் கொஞ்சம் ரொம்ப பேக் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் படுக்கலாம் தான் படுப்பேன். ஆனால் தூங்கி போயிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவராவது நல்லாவே ரெஸ்ட் எடுத்துருவேன். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமே திருப்பியும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும். பேக் பெயினே வந்து திரும்பவும் வந்து இருக்காது. நம்ம வந்து டேவை ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ப்ளவுஸ் தைக்கிறப்ப நமக்கு ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு தெரியாது. அதுவே ரெண்டாவது ப்ளவுஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து லைட்டாக வலிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் தேர்ட் ப்ளவுஸ் தைக்கும் போதெல்லாம் ரொம்பவே வந்து வலிக்க ஆரம்பிக்கும். காலையில் ஒரு மூணு ப்ளவுஸு, சாயந்தரம் ஒரு மூணு ப்ளவுஸு, அப்படி நான் பிரித்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறது. அந்த டைமிங்கும் பார்த்திங்க அப்படின்னா படுத்தேன் அப்படின்னா வந்து ஒரு நாலு, நாலரை, அஞ்சு மணிக்கு கூட எழுந்தேன் அப்படின்னா அதுக்கு மேலே டீ குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆறு, ஆறு, ஏழு, எட்டு, நைட்டு ஒன்பது படுக்கிற வரையும் நமக்கு டைம் இருக்குது. இடையில அப்படியே குக்கிங், நைட்டு டின்னருக்கான ஒர்க்கையும் பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு மூணு ப்ளவுஸஸ் தைச்சேன் அப்படின்னா நம்ம வந்து சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஆறு ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். வீட்டிலேருந்து தைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மேலே கட்டிங் ஒர்க் பார்க்குறனாலும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன் வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங் நான் எந்திரிச்சிட்றேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக வாக்கிங் பண்ணி நான் அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் பண்ணுறதுக்கும் வந்து எனக்கு டைம் ஆகும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் பண்ணலாம் அப்படின்னா ஈவினிங் டைம்லேயும் எனக்கு வந்து கொஞ்சம் அது வந்து மைண்டு செட் ஆகாது. மார்னிங்கே வந்து எழுந்துட்டோம் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் இப்போ எல்லாமே சுறுசுறுப்பாகவே இருக்குது. ஒரு பத்து மணிக்குள்ளார எல்லா வேலையுமே நான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்றேன். அதுதான் ஒரு மெயினான விஷயம். அதே மாதிரி நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்கு நீங்கள் யாராவது வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, என்னோட இன்னொரு சேனலில் வந்து நான் வந்து வெயிட் லாஸ்க்கு என்னென்ன டெய்லி சாப்பிட்றேன், எவ்வளோ தண்ணி குடிக்கிறேன், எவ்வளோ வாக்கிங் போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் யாருக்கா தேவைப்பட்டது அப்படின்னாலும் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு இருபது நாளில் நான் வந்து தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி நூறு கிராமில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து இன்றைக்கி எனக்கு இருக்கிற வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பது புள்ளி இரநூறு கிராம் வந்து இருக்குது. என்னால் முடியாது அப்படின்னு நான் நிறைய டைம் வந்து நினச்சிருக்கிறேன். நான் என்ன எல்லா விஷயமுமே வந்து செய்வேன். இந்த வேலையெல்லாம் செய்கிறது, வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுன்னு பார்த்திங்கன்னா அதுவுமே ஆரம்பத்தில் எனக்கு ஒரு டஃப்பாக தான் இருந்தது. ஆனால் வந்து இது ஒரு பெரிய வேலை அப்படின்னு நினச்சோம்னா தான் நமக்கு பெருசாக தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொ இல்லை கொஞ்சம் தான் இருக்குது, அதை செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து கொஞ்சமாக தான் தெரியும் அப்படின்னு நானாக என்னை கன்வின்ஸ் பண்ணி ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பித்தேன். அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங்குமே அப்படி தான். நம்ம என்றைக்குமே வந்து அது ஒரு பெரிய விஷயமாகவும் பிடிக்காமல் செஞ்சால் மட்டும்தான் அது வந்து நமக்கு அப்படி தோணும். நம்ம வந்து ஒரு வேலையை பிடிச்சி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அப்படி தோணாது. இதுக்கு முன்னாடி கூட நான் நிறைய டைம் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாயிலேயே வடை சுட்டுட்டு தான் இருந்தேன். வந்து ஒரு வாக்கிங் போவேன், ஒரு ஒன் வீக் கூட வந்து கண்டினியூவாக போக மாட்டேன். இந்த கிட்டத்தட்ட வந்து இந்த இருபது நாளில் பார்த்திங்க அப்படின்னா நிறையவே வந்து டீ காஃபி எல்லாமே குடிச்சிட்டு இருந்தேன். அந்த டீ காஃபி எல்லாமே வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் காஃபி பவுடர் ப்ளஸ் அதோட வார்ம் வாட்டர், அந்த சுடு தண்ணி மட்டும்தான் ஊற்றி குடிக்கிறது. சம்டைம்ஸ் வந்து அந்த இது டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் லெமன் விட்டுட்டு அது மாதிரியும் வந்து குடிச்சிக்கிறது. சுத்தமாக இப்போல்லாம் சர்க்கரையே எடுத்துக்கிறதே இல்லை. சர்க்கரையே எடுத்துக்கிறதில்ல. ஒரே ஒரு நேரம் மட்டும்தான் வந்து சாப்பாடு சாப்பிட்றேன். மீதி ரெண்டு நேரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி ரொட்டி, ராகி தோசை, கோதுமை ரொட்டி, கோதுமை தோசை, கோதுமை உப்புமா அந்த மாதிரி எல்லாம் வந்து எடுத்துக்க, சப்பாத்தி அப்படி தான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்மளோட ஹெல்த்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் குறைச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த பெயின் எல்லாமே இருக்காது, நம்மளும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். எங்கே எந்த ஒரு பிரச்சனைன்னு போனாலுமே வெயிட் லாஸ் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு என் நிலமை. ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இப்போ குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த குழந்தைங்க, எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே வந்து சி செக்ஷன் தான், சிசேரியன் தான் பண்ணாங்க. அதுவுமே வந்து அப்போ போட்ட அந்த ஊசி வந்து ஒரு சிலர்லாம் சொன்னாங்க, நமக்கு இது வந்து இப்போ போடுற ஊசி வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து தெரியாது, ஆனால் கொஞ்சம் நாள் ஆச்சு அப்படின்னா தான், வருஷங்கள் ஆச்சு அப்படின்னா தான் பேக் பெயின் எல்லாமே வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி கிட்டே வந்துட்டேன் நான் கிட்டத்தட்ட.
இருபத்தி ஒம்பது வயசு ஆகுது, நெக்ஸ்ட் இயர் வந்து தேர்ட்டி ஆகிடும். இந்த த முப்பது வயசுக்குள்ளாரையே இவ்வளோ பிரச்சனையாக நமக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறப்ப தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். நம்ம தண்ணியாக குடிக்க பிடிக்கல அப்படின்னா இளநீ டெய்லி இளநீ வாங்கி குடிங்க. இளநீ கூட குடிக்க முடியல அப்படின்னா மோர் குடிங்க, மோர் நிறைய சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்கள். என்னென்ன நம்மளால் பண்ண முடியுமோ அந்தளவு வந்து நம்ம வந்து பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான் நம்ம உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்தாச்சு. நானும் அதே மாதிரி நிறைய மிஸ்டேக் பண்ணுவேன். தண்ணி குடிக்காமல் விட்டு கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து தைச்சு ஓவர் பாடி, அந்த பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகி நமக்கு அந்த ஹீட்டுக்கெல்லாம் கொப்பளம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹீட் கொப்பளம் மாதிரியெல்லாம் வந்து அப்பையும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறப்ப நீங்கள் தண்ணி நிறையா குடிக்கணும், மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த அட்வைஸ் எல்லாம் பண்ணாங்க. இந்த அட்வைஸ் எல்லாம் பண்ணினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து திருந்த ஆரம்பிச்சிருக்கிறேன். அதே மாதிரி தான் பேக் பெயினுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருந்தால் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நிறைய குடிங்க. தண்ணி குடிக்க முடியலைன்னா மோர், இளநீ, ஜூஸு இந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி டீ காஃபி வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. நமக்கு வந்து மிஷினில் உட்காந்து தைக்கிறப்பவே வந்து கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்தால் ஒரு டீ குடித்தா பரவாயில்லை அப்படின்னு தான் வந்து தோணும். ஆனால் வந்து டீ காஃபி நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டீ காஃபி ஓகே. ஆனால் வந்து நாலஞ்சு அப்படின்னு போகிறது எல்லாமே அதிகம்தான். அவ்வளோ வந்து நான் அதிகமாக தான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். ரொம்பவும் வந்து பேட் ஹேபிட்டாகவே இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நைட்டு வந்து டின்னர் செய்கிறதுக்கு சலுப்பாகி போயிடும். நான் வந்து சரி ஏதாவது நம்ம கொஞ்சம் இட்லி தோசை அப்படின்னு வாங்கலான்னு பார்த்தா குழந்தைங்க வந்து ரைஸு நூடுல்ஸு இந்த மாதிரி வந்து புரோட்டா இப்படி வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டாலும் அதுவுமே வந்து ஹெல்த்துக்கு சேர்றது கிடையாது. அதுவுமே ஹெல்த் இஷ்யூவாக தான் இருக்குது. எனக்கு அதெல்லாம் சாப்பிட்டா அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா வயிறு வலியான வலி வந்துடுது. அதுக்குமே ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் போட்டு ட்ரீ ட்ரிப்ஸ் இறக்கி அதுக்கப்புறம் தான் வ அல்சர் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணக்கூடாது. சரி இனிமேல் வந்து எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி நம்ம வந்து கொஞ்சமாவது வீட்டில் ஹெல்த்தியான ஃபுட்டாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முடிவுக்கு வந்து வந்தாச்சு.
வேலை பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே தான் செய்கிறாங்க. ஆனால் வந்து எந்த வேலையை எந்த அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். அதை எப்படி செஞ்சோம் அப்படின்னா, இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியும் ஆறு ஏழு ப்ளவுஸ் தைப்பேன். ஆனால் வந்து ரொம்பவும் கண்டினியூவாக உட்காந்து ஸ்டிச் பண்ணி மாங்கு மாங்குன்னு தைச்சி அந்த மாதிரியெல்லாம் தைப்பேன். ஆனால் வந்து இனி இப்போ பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து அந்த வேலையை நம்மளோட ஹெல்த்தையும் பாதிக்காமல் நம்ம அந்த வேலையை வந்து செய்கிறது அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டேன். அதை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றத விட்டுருங்க. டாக்டர் எனக்கு வந்து கொய்யாப்பா கொய்யாக்காய் நிறையா சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் நிறையா சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நீங்களும் வந்து அதெல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள். கொய்யாக்காய், வெள்ளரிக்காய், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீரைகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. கீரையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கீரை எனக்கு பிடிக்கும். ஆனால் வந்து அதை பறித்து செய்யறதுக்கு சலுப்பட்டுட்டு நான் வந்து அதிகமாக வந்து வாங்கவே மாட்டேன். புளிச்ச கீரை மட்டும் வாங்குவேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது பருப்பில் போடுற கீரையாக இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்து பருப்பில் போட்டு அந்த மாதிரி வச்சுருவேன். வீட்லேயே மரம் இருக்குது முருங்கைக்கீரை. ஆனால் வந்து அதை பறித்து செய்கிறதுக்கு எனக்கு சலுப்பாக இருக்கும். நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளும் கொஞ்சம் அதுக்கு மெனக்கெட்டு தான் ஆகணும். அது மேலே கவனம் கொடுத்து தான் ஆகணும். அப்படி நம்ம இருந்தால் மட்டும்தான் இப்போ நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் என்னால் இந்த வேலையை வந்து செய்ய முடியும். ரொம்பவும் வந்து என்னோடய ஹெல்த்தையும் பார்த்துக்காம தொடர்ந்து நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கணும், கஸ்டமருக்கு கொடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் நம்ம வந்து வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு நம்ம ஹெல்த்தை பார்த்துக்காம நம்மளால் கொஞ்ச நாள் மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். நமக்கே வந்து அதுக்கப்புறமேலு ஒரு ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிரும். அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேர் அந்த மாதிரி நடந்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால் வந்து மு முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் வந்து உங்களோட தொழிலை வந்து பாருங்கள். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தொழிலும் முக்கியம்தான், ஹெல்த்தும் முக்கியம்தான். ஹெல்த்து தான் முதல்ல முக்கியம், அதுக்கடுத்து தான் தொழில் முக்கியம். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணாதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பேக் பெயின் வர்றது எல்லாமே கொஞ்சம் கம்மியாயிடும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருக்கேன் அப்படிங்கிறனால என்னால் எக்ஸசைஸ் வந்து இப்போ பண்ண முடியல. கொஞ்சம் இது பண்ணாலே வந்து எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணினதுக்கப்புறமே இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த சேனலோட லிங்க் வேணும் அப்படின்னா, யாருக்காவது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாக வந்து ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் இதுக்கப்புறம் இப்படி தான் வந்து என்னோடய ஒர்க்கை வந்து பண்ணுறேன். காலையிலேருந்து மதியத்துக்குள்ளார ஒரு மூணு ப்ளவுஸு, மத்தியானத்தை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தூங்குறேன்னா கூட தூங்கிடுவேன். தூங்கிட்டு திருப்பியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சேன் அப்படின்னா எனக்கு அந்த பேக் பெயின் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து இருக்காது இருக்காது. எனக்கு வந்து தரையில் நல்லா வந்து படுத்தா தான் வந்து தூக்கம் வரும். பெட்டில் படுத்தா கூட எனக்கு ரொம்ப பேக் பெயினாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அதனால் வந்து எப்படி இருந்தால் நமக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இரு நடந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு ஈவினிங் டைமுக்கு மேலே ஒரு மூணு ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னாவே வந்து போதும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்துட்டு ஒரு நாளைக்கு ஆறு ப்ளவுஸ் வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப தாராளமாக ஒரு நாளைக்கு ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபா வரை நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். அதுவே மாதம் கண்டா நமக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா வரை நமக்கு வந்து இன்கம் வந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சது எல்லாமே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.